வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் beetroot ஜூஸ் உடைய மருத்துவமைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். beetroot juice அதனுடைய அதிக நைட்ரேட் உள்ளடக்கம் காரணமாக இரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கு. இது இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துவதோடு இதயத்தினுடைய அழுத்தத்தையும் குறைக்கும். beetroot juice மற்றும் கேரட் ஜூஸ் இது இரண்டிலுமே இருக்கக்கூடிய பொட்டாசியம் இரத்த அழுத்தத்தை சீராக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும் மற்றும் இதய ஆரோக்கியத்தையும் ஆதரிக்கும். நீங்கள் beetroot ஜூஸை தொடர்ந்து எடுத்துக்கொள்ளும் போது இன்னும் என்னென்ன மாதிரியான நோய்கள் உங்களுக்கு குணப்படுத்தப்பட்டு எந்தெந்த அளவுக்கு நிறைய மருத்துவமைகளை இந்த beetroot juice உங்களுக்கு கொடுக்குது அப்படின்றத பற்றி நம்ம தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காமல் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் beetroot juice மக்களே. பீட்ரூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரேட் சத்து அதிக அளவில் இருக்குது. இது உடல்ல நைட்ரிக் அமிலமாக மாறி இரத்த குழாய்களை விரிவடைய செய்யுது. இதனால இதயத்திற்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்கள் விரிவடைஞ்சு இரத்த ஓட்டம் உங்களுக்கு சீராக இருக்கும். இரத்த அழுத்தம் பிபின்னு சொல்லக்கூடிய அந்த பிளட் பிரஷர் உங்களுக்கு கண்ட்ரோலில் இருக்கும். குறிப்பாக இதயத்திற்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்களில் கொழுப்பு அடைப்புகள் ஏற்படுவதை இந்த beetroot ஜூஸில் இருக்கக்கூடிய அந்த அமிலம் வந்து இந்த நைட்ரிக் அமிலம் தடுக்கும். இதயத்தை ஆரோக்கியமாக இதன் மூலமாக beetroot juice உங்களுக்கு பாதுகாக்கும். உடற்பயிற்சிக்கு தேவையான ஆற்றல், அந்த எனர்ஜியை வந்து இந்த beetroot juice உங்களுக்கு கொடுக்கும். beetroot juice வந்து உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு மிகவும் ஒரு ஏற்ற ஒரு பானமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கெஃபைன் அந்த இருக்கும் இல்லையா, அந்த கெஃபைன் பானங்களோட இந்த காஃபி போன்றவற்றோட நீங்கள் இந்த beetroot ஜூஸை ஒப்பிடும்போது beetroot ஜூஸில் இருக்கக்கூடிய கலோரி வந்து குறைவு. ஆனால் இது உங்களுடைய உடற்பயிற்சிக்கு தேவையான எனர்ஜியை உங்களுக்கு வழங்கும். குறிப்பாக இந்த beetroot ஜூஸில் இருக்கக்கூடிய இரும்பு சத்து ஹீமோகுளோபினை உங்களுக்கு அதிகரிக்கிறதன் மூலமாக தசைகளுக்கு செல்லக்கூடிய ஆக்சிஜனுடைய அளவை இன்னும் உங்களுக்கு அதிகரிக்க செய்யும். இந்த ஹீமோகுளோபின் தான் உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அனைத்து பாகங்களுக்குமே ஆக்சிஜனை கடத்தி செல்லும். இதனால உடற்பயிற்சிக்கு தேவையான ஸ்டாமினாவை வந்து உங்களுக்கு இந்த beetroot juice தான் அதிகரிக்கும் மக்களே. எடையை குறைக்க உதவிகரமாக beetroot juice உங்களுக்கு இருக்கும். beetroot ஜூஸில் கலோரிகள் மிக மிக குறைவு. ஒரு கிளாஸ் அளவு நீங்கள் beetroot juice குடித்தாலே உங்களுடைய வயிறு வந்து ஃபுல்லாகிட்ட ஒரு ஃபீல் இருக்கும். அதாவது நீங்கள் உணவுகளை சாப்பிட்டு முடிச்ச ஒரு உணர்வு வந்து உங்களுக்கு ஏற்படும். இதனால் மற்ற அதிக கலோரி இருக்கக்கூடிய உணவுகளை நீங்கள் எடுக்கிறத தவிர்க்க ஆரம்பிப்பீங்க. அதே சமயம் இது உங்களுக்கு பசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் உதவிகரமாக இருக்கிறதால அதிகமாக உணவுகளை சாப்பிட்டு உங்களுடைய உடல் எடையை நீங்கள் அதிகப்படுத்திக்க மாட்டீங்க. குறிப்பாக இந்த beetroot ஜூஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜீரண ஆற்றலும் உங்களுக்கு இருக்குது. ஸோ அப்போ வந்து ஜீரண ஆற்றலை கொடுத்து அஜீரண கோளாறு உள்ளிட்ட பிரச்சனைகளையுமே தடுக்கும். உங்களுடைய உடல் எடையை எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைச்சிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா beetroot ஜூஸை எடுத்துக்கோங்க, அது சாத்தியம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும் beetroot juice மக்களே. பீட்ரூட்டில் விட்டமின் சி அப்படின்னு சொல்லக்கூடிய உயிர் சத்து மற்றும் பீட்டா கரோட்டின் போன்றவையெல்லாம் இருக்குது. ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள், மினரல்ஸ்கள் அதிகமாக beetroot ஜூஸில் இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து உங்களுடைய உடலினுடைய நோய் எதிர்ப்பு சக்தியை, அந்த இம்யூன் பவரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுது. அதை அதிகரித்து உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன நோய்களையுமே beetroot juice வந்து குணப்படுத்திடும். பருவகால நோய்களாக, அதாவது சீசனாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய தொற்று நோய்களையுமே ஏற்படாமல் உங்களுடைய உடலை முன்னாடியே பாதுகாக்கக்கூடிய ஒரு கவசமாக இந்த beetroot juice தான் மாற்றும். ஸோ beetroot juice குடிக்கிறதுக்கு இந்த அளவுக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா தொடர்ந்து இனிமேல் நீங்கள் beetroot juice குடிக்கிறத வழக்கமாக வச்சுக்கோங்க. beetroot juice குடிக்கிறதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. beetroot juice வந்து செய்கிறதுக்கு எப்போதுமே நீங்கள் ஃப்ரெஷ்ஷான பீட்ரூட்டை மட்டும்தான் பயன்படுத்தணும். அப்போ தான் அதில் இருக்கக்கூடிய நிறைய ஜூஸ் வந்து உங்களுக்கு அந்த ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது நிறைய மருத்துவ நன்மைகளும் புத்துணர்ச்சியாக உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு சிறிய கிளாஸ் beetroot juice குடிக்கலாம். அதை விட நீங்கள் அதிகமாக குடிக்கக்கூடாது. தொடர்ந்து நீங்கள் தினமும் beetroot juice குடிக்கும்போது அதில் இருக்கக்கூடிய பீட்டா கரோட்டின் காரணமாக சிலருக்கு வந்து சிறுநீர் வந்து சிவப்பு நிறத்தில் வரலாம். ஸோ இதை தவிர வெயில் காலத்தில் தினமும் சிறிதளவு beetroot juice குடிக்கிறதே போதுமானது. குறிப்பாக உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லப்படுவதோ அதுபோல் பீட்ரூட் ஜூஸை நீங்கள் குறைவான அளவு குடிக்கிறதே உங்களுக்கு நல்லது தான். அல்லது போதுமான அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கணும். தொடர்ந்து வந்து எப்போதாவது ஒரு தடவை நீங்கள் எடுத்துக்கலாம். தினமும் வந்து beetroot juice குடிக்காதீங்க. அப்படி குடிக்கிறது ஒரு சில பேருக்கு சைடு எஃபெக்டாக இருக்கலாம். அதனால் போதுமான அளவுக்கு beetroot juice குடித்து அதில் இருக்கக்கூடிய நிறைய மருத்துவ நன்மைகளை பெற்று நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.